வாழ்க வளமுடன். காரணமே இல்லாம உங்களுக்கு வருத்தமா இருக்கா? காரணம் இல்லாம எப்படிங்க வருத்தம் வரும்? அதை குறித்து தான் நம்ம இப்ப தெளிவா பார்க்க போறோம். ஆமா, வருத்தத்துக்கு காரணம் தெரியல அப்படிங்கறதாங்க அர்த்தம். ஏன்னா சில சமயங்கள்ல சில நேரங்கள்ல நம்ம நார்மலா நம்ம வீட்டுல இருக்கும் போதோ இல்ல வேற ஏதாவது ஒரு வேலை செய்யும் போதோ எந்த ஒரு சின்ன பிரச்சனை கூட இருக்காது. ஆனா திடீர்னு நம்ம மனசு வருத்தப்படும், ரொம்பவே வந்து சோர்வா நம்ம உணர்வோம், ரொம்ப லோலியா நம்ம ஃபீல் பண்ணுவோம். அந்த மாதிரி சமயங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா என்னடா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லையே, நமக்கு ஏன் வருத்தமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சு பார்ப்போம். ஆனா நமக்கு எதுவுமே தெரியாது. அதுக்கு காரணம் உங்களுக்கு எதுக்காக நீங்க வருத்தப்படுறீங்க அப்படிங்கிற காரணம் தெரியல அப்படிங்கறத அர்த்தம். காரணமே இல்லாம கண்டிப்பா உங்களுக்கு வருத்தம் அப்படிங்கிற விஷயம் இருக்கவே இருக்காது. காரணம் இல்லாம வருத்தம் வராது. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து திடீர்னு வயிற்று வலிக்குது அப்படின்னா ஒண்ணு மொதல் நாள் சாப்பிட்ட உணவு ஏதாவது ஒண்ணு சேராம இருந்திருக்கும், இல்ல உடல்ல ஏதாவது ஒரு விஷயம் வந்து சரியில்லாம இருந்திருக்கும், அதனால வயிற்று வலி வரலாம். இல்ல ரொம்ப தலை வலிக்குது அப்படின்னா ஒண்ணு தண்ணி பற்றாக்குறையா இருக்கும், இல்ல வேற ஏதாவது உடம்பு சூட்டுக்கு வலிக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு உடல்ல ஒரு பாதிப்பு ஏற்படும் போதுதான் நமக்கு வலி ஏற்படுது. உடல்ல வலி ஏற்படும் போது அதை நம்மளால உணர முடியுது. அதே போலதான் மனதுல ஏற்படக்கூடிய வலியை தான் நம்ம வருத்தமா வெளி வெளியிடுறோம். அப்போ மனதுக்கும் வலிக்குது, அந்த வலியை தான் நம்ம வருத்தத்தின் மூலியமா நம்ம வெளிப்படுத்துறோம். சரி, இந்த மனதினுடைய வருத்தத்துக்கு என்னெல்லாம் காரணமா இருக்கும்? ஒண்ணு ஏமாற்றம், ஏக்கம், டிப்ரெஷன், ரொம்பவே பாத்தீங்க அப்படின்னா எதிர்பார்ப்புகள், அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறாம இருக்கிறது, இந்த மாதிரி பல விதமான நெகட்டிவ் தாட் தான் வந்து உங்களுடைய வருத்தத்துக்கு ஒரு முக்கியமான காரணமா இருக்கும். சரி, நம்ம என்ன வருத்தப்பட்டோம், இன்னைக்கு நடந்த ஒரு காரியத்துக்காக மட்டும்தான் நம்ம வருத்தப்படுவோமா அப்படின்னா கிடையவே கிடையாது. ரொம்ப நாட்களுக்கு முன்னாடி, ரொம்ப மாதங்களுக்கு முன்னாடி, ஏன் சில வருஷங்களுக்கு முன்னாடி நமக்கு ஏற்பட்ட சில விஷயங்களினுடைய பாதிப்புக்காக கூட நாம இப்ப வருத்தப்படலாம். இப்போ உதாரணத்துக்கு நீங்க சின்ன வயசுல ஒரு சைக்கிள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்கலாம். ஆனா அப்ப உங்களுக்கு அந்த சைக்கிள் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்காது. உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுக்கு வாங்கி கொடுத்திருக்க மாட்டாங்க. ஆனா நீங்க ஒரு படத்துலயோ இல்ல வேற ஏதாவது ஒரு காட்சியா நீங்க வந்து ஒருத்தர் வந்து தன்னுடைய பேர பெற்றோர்கள் வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு சைக்கிள் வாங்கி தர மாதிரி இல்ல பிடிச்ச பொருள் வாங்கி தர மாதிரி நீங்க பார்க்கும்போது அந்த ஆழ் மனதுல உங்களுக்கு கிடைக்காத அந்த விஷயத்தை பத்தி உங்களுடைய மனம் ஏக்கத்தோட இருக்கும். அந்த காட்சியை நீங்க கண்ணால பார்க்கும் போதோ இல்ல காதால கேட்கும் போதோ உங்க ஆழ் மனசுல இருக்கக்கூடிய அந்த ஏக்கம் தான், அந்த ஏமாற்றம் தான் உங்களுக்கு ஒரு வருத்தமா தருது. முதல்ல உங்க வாழ்க்கையில ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா, அதாவது உங்களுக்கு வருத்தமா இருக்கு அப்படின்னா அது எதுக்காக வருத்தப்படுறீங்க அப்படிங்கிறத நீங்க முத வந்து கண்டுபிடிக்கணும்.
சரி, இப்ப டிவி பார்க்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல நீங்க கேட்டோ இல்ல மத்தவங்க சொல்லியோ கூட வந்து நீங்க அதை வருத்தப்பட்டிருக்கலாம். சரி, அது மட்டும் இல்லாம எதுக்காக இதெல்லாம் நடக்குதுங்கிறத நீங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுல இருந்து நீங்க வெளியே வர்றதுக்கு முயற்சி பண்ணலாம். ஏன்னா அப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்காம இருக்கலாம், ஆனா அந்த விஷயத்தை இப்ப நீங்க நிறைவேற்றி கொள்ள முடியும், அந்த ஏமாற்றத்தை நீங்க சரி செய்து கொள்ள முடியும் அப்படின்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க எதுக்காக ஏமாற்றப்பட்டிருக்கீங்க, உங்களுடைய ஏக்கங்கள் என்ன, எதுக்காக நீங்க வருத்தப்படுறீங்க அப்படிங்கிற காரணங்களை நீங்க முதல்ல கண்டுபிடிச்சா மட்டும்தான் அந்த ஏமாற்றங்களை நீங்க சரி செய்ய முடியும். இதே போலவே சில சூழ்நிலைகள்லயும் உங்களுடைய விருப்பத்துக்கு எதிரா நடந்த நடக்கக்கூடிய சில விஷ விஷயங்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா அது ஏன் நடக்குது, நான் வருத்தப்படுறேன் அப்படின்னா எனக்கு ஏதோ ஒரு விஷயம் பிடிக்காத விஷயம் அங்க நடந்திருக்கும். அப்படி நடக்கும்போது ஏன் எனக்கு இது பிடிக்கல, ஒருவேளை அது அதன்படியே நடந்தா நல்லா இருந்திருக்குமோ அப்படிங்கிற மாதிரி நீங்க யோசிக்க பழகிக்கணும். உதாரணத்துக்கு நீங்க ஒரு சினிமாக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறீங்க. அப்படி சினிமாக்கு போகலான்னு சொல்லி உங்க பேரண்ட்ஸ் கிட்ட நீங்க கேட்கும் போது இல்ல நைட் ஷோலாம் நீ போக கூடாது, ஊரு கெட்டு போய் கிடக்குது அப்படிங்கிற மாதிரி பேரண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க. இல்ல நீங்க ஒரு வெளியூருக்கு போறேன், ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஒரு டூர் போறேன், இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நீங்க சொல்லும் போது உங்களுக்கு எதிரா வந்து அவங்க வந்து போகக்கூடாது, நீங்க செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி உங்களுடைய விருப்பத்துக்கு ஆப்போசிட்டா எதிரா அவங்க அதை தடுக்கும் போது உங்களுக்கு வந்து ஒரு வருத்தத்தை ஏற்படுத்துது. உடனே நம்ம வருத்தப்படுறதை நிறுத்திட்டு அவங்க ஏன் அப்படி சொல்றாங்க, எதுக்காக அப்படி சொல்றாங்க அப்படிங்கிறத முதல்ல நீங்க நிதானிச்சு பார்க்கணும். அப்படி நீங்க நிதானிச்சு பார்க்கும்போது கண்டிப்பா அதுல ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இருக்கும். அந்த நல்ல விஷயத்துக்காக நீங்க நன்றி சொல்லி அந்த அத நன்றி சொல்லும் போது, அந்த நல்ல விஷயத்துக்கு நீங்க நல் நன்றி சொல்ல ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு அந்த ஏக்கம், நீங்க போக முடியலங்கிற அந்த ஒரு வருத்தம், இது எல்லாமே உங்களை விட்டு விலகி போயிடும். இதே போல உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு எதிர்பார்ப்புகளுக்கும் ஏமாற்றங்கள் ஏற்படும் போது அதை கண்டுபிடிச்சு அதுல இருக்கிற நல்ல விஷயத்த நீங்க உற்று நோக்கும் போது உங்களுக்கு எந்த வகையிலுமே ஏமாற்றங்கள் அப்படிங்கிறதே வராம போயிடும். இதை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா நீங்க பயிற்சி செய்யும் போது எதுக்காகவும் நீங்க வருத்தப்படவே மாட்டீங்க. மொத வருத்தப்படுவதற்கான காரணத்தை கண்டுபிடிச்சு அதை சரி செய்யறதுக்கான வழியை வந்து பாருங்க. அந்த சூழ்நிலைய அப்படியே ஏத்துக்கோங்க. எனக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அதுல இருந்து நான் ஏதோ ஒரு நல்ல விஷயத்த கத்துக்க போறேன்னு நினைச்சு அதை சரி செய்ய பார்க்கணுமே தவிர, எனக்கு கஷ்டம் வந்துருச்சு கஷ்டம் வந்துருச்சுன்னு நீங்க அந்த வருத்தத்தை பத்தியே திரும்ப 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 யோசிக்கும் போது அந்த சூழ்நிலைய சரி செய்யக்கூடிய அந்த ஒரு காரணத்தையோ இல்ல அதுக்கான வழிகளையோ உங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. முடிஞ்ச வரைக்கும் வருத்தத்துக்கான காரணத்தை கண்டுபிடிச்சு அந்த சூழ்நிலைய மாத்துறதுக்கான வழியை தான் நீங்க தேடணும். ஆக மொத்தத்துல எப்பொழுதுமே உங்களுடைய மனம் விழிப்பா இருக்கிறதுக்கு நீங்க கத்துக்கணும். ஏன்னா வாழ்க்கையில கஷ்டங்கிறது அதுவா தேடி வர்றது கிடையாது. நம்மளுடைய விருப்பத்துக்கு மாறா சில விஷயங்கள் ஏற்படும் போது அதை ஏத்துக்க முடியாம நம்ம மனதில் ஏற்படக்கூடிய ஒரு வலிதான் நமக்கு ஏற்படக்கூடிய வருத்தம். உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய வருத்தத்துக்கான காரணங்களை கண்டுபிடிச்சு அந்த காரணத்தை நீங்க சரி செய்யும் போது உங்களுடைய வாழ்க்கையும் மகிழ்ச்சியானதா மாறும். நீங்களும் மகிழ்ச்சியான ஒரு மனிதராகவும் மாறுவீங்க. வாழ்க வளமுடன்.